வணக்கம் அண்ட் welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கூட்டாஞ்சோறு, திருநெல்வேலி ஸ்பெஷல் ரெஸிபி கூட்டாஞ்சோறு சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு குக்கர் வச்சுக்கிட்டோம். ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டோம். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிட்டோம். இது கூடயே நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கிக்கலாம். இது வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம வந்து எல்லா காய்கறியும் சேர்த்து போட்டு பொங்க போகிறோம். அதனால் லைட்டாக வதங்கினா போதும். வதங்க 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 நம்ம எல்லா காய்கறியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கருவேப்பிலையை சேர்த்துருக்குறோம். கருவேப்பிலையை நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி பறக்க வதங்கிட்டு இருக்கு. இதில் இப்போ கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு துண்டு சேனக்கிழங்கு, ஒரு வாழைக்காய் நம்ம சேர்த்துருக்குறோம். அந்த மூணையும் நல்லா இதில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா இந்த காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து வதங்குற மாதிரி வதக்கிக்கிடணும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம முருங்கைக்காய் ஒரு 7 துண்டு வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் போட்டு செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். நல்லா வதக்கிக்கிட்டு இதில் வந்து இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இது ஒரு வதங்கு லைட்டாக வதங்கினா மட்டும் போதும். பாருங்கள், கத்திரிக்காய் வதங்கியிருக்கு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், சிகப்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். இதை பாருங்கள், இந்த மசாலா பொருள் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கினா போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு வந்து ஒரு 100 கிராம் அளவு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்குறோம். அதுலேயே பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துருக்குறோம். அந்த துவரம் பருப்பை நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த 100 கிராம் துவரம் பருப்புக்கு 150 கிராம் அரிசியை ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்குறோம். இப்போ இந்த விரவி வச்சுருக்கிற மசாலா, கூட்டாஞ்சோறு மசாலாவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஒரு நம்ம 1க்கு 2 தண்ணி ஊற்றுவோம், அதே மாதிரி தான் ஊற்றிருக்கிறோம். எக்ஸ்ட்ரா மட்டும் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். ஏன்னா காய்க்காகவும் அந்த பருப்பு ஊற்றுனதுக்காக மட்டும் எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம அரிசியும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கிடலாம். கலந்து விட்டுக்கிட்டு இதில் உப்பு இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நான் இப்போ பார்த்துட்டேன், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி தளபல தளபலன்னு ஒரு கொதி கொதிக்கும் போது இதில் ஒரு டம்ளர் அளவு புளி கரைசல் மட்டும் கரைச்சி சேர்த்துருக்கோம். நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துருக்குறோம். அதுவும் சேர்ந்து நல்லா இந்த மசாலா கொதிச்சிட்டு இருக்கும்போது கடைசியாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தா போதும். நெய் சேர்த்துக்கிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி நல்லா கொல்ல கொல்லன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படி இது ஆற ஆற வந்து இந்த சாதம் வந்து நல்லா இறுகும். அதனால் நான் வந்து எனக்கு குழையிறது பிடிக்குங்கிறதுக்காக தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி அளவு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட கூட்டாஞ்சோறு ரொம்ப அருமையாகவே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.